Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக வரலாற்று பகுப்பாய்வாளர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி balachandran அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
இந்த தேர்தல் முடிவு வந்ததிலிருந்தே ஒரு முக்கியமான விவாதம் போய்கிட்டு இருக்கு. இல்லை, இந்த பாஜக இவிஎம் மிஷின், விவிபேட் இது எல்லாவற்றையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி வென்றார்கள்னு. இதை ரொம்ப மேலோட்டம் பார்த்தா காங்கிரஸ் கட்சிக்காரங்க அப்படிதான்ப்பா சொல்லுவாங்க, ஏ தோற்று போனவங்க அப்படிதான்ப்பா சொல்லுவாங்க, தோற்று போனால் மிஷின் மேலே பழி போடுறாங்கங்கிறது ஒரு இந்த மாதிரியான விவாதங்கள் தொடர்ச்சியாக போய்கிட்டு இருந்தது. இந்த நிலையில்தான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் சென்னையில் வந்து பேசிய ஒரு அரங்கில் பல்வேறு அதிர்ச்சி மிகு தகவல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் பாஜகவினுடைய வெற்றிங்கிறது கேள்விக்குரியதாக இருக்குது. அதிகாலை ஏழு டு எட்டு ஓட் போலிங்லேயே வந்து நான்கு கோடியே அறுபது லட்சத்துக்கு மேலே வாக்குகள் எப்படி பதிவானது பாஜக வெற்றி பெற்ற தொகுதிகளில் மட்டும். அதற்கு பிறகு ஓட் பெர்சன்டேஜை சொல்கிறாங்களே ஒழிய சரியான எண்ணிக்கையை இவங்க ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? கடந்த தேர்தலெல்லாம் எவ்வளோ ஓட்டு வாங்குச்சு, எவ்வளோ வாக்கு விகிதம்னு ஒவ்வொரு தொகுதி வாரியாக எளிமையாகவே கண்டுபிடிக்கக்கூடிய இந்த விஷயத்தை இந்த தேர்தலில் மட்டும் ஏன் மதியத்துக்கு முந்து இரவு வரையும் எதுவுமே அறிவிக்காமல் அப்படியே இருந்தது? ஓட் பெர்சன்டேஜை சொன்னவங்க வாக்கு எண்ணிக்கையை ஏன் சரிவர சொல்லலை? அந்த எழுபத்தொம்போது தொகுதியை வந்து ஒரு மாதிரி இவர்கள் தவறான முறைகேட்டின் மூலமாக தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆதாரத்துடன் parakalaprabhakar அவர்கள் கூறியிருப்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த எழுபத்தொம்பது தேர்தலில் இருபது தொகுதி கேரளாவை சேர்ந்தது. மீதி ஐம்பத்தொம்போது தொகுதியில தான் இவங்க பெருமளவு வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம்.
இப்போ பிரச்சனை எங்கே வருதுன்னா, அன்னைக்கு வந்து தேர்தல் கமிஷன் வந்து அக்யூரேட்டாக வந்து total number of votes polled என்ன, எத்தனை வாக்குகள் பதியப்பட்டிருக்குன்னு சொல்ல முடியாது அன்னைக்கு. ஏன்னா அது அதுக்கு வந்து ஒவ்வொரு போலிங் பூத்துல இருந்தும் அவங்க வந்து ஸ்டேட் ஸ்டேட்மெண்ட் வந்து இதுக்கு அனுப்பணும், ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு வந்து அனுப்பணும். அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸருக்கு அனுப்புவார். அவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட் எலெக்ஷன் ஆஃபீஸருக்கு அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் அது வந்து இதுக்கு போகும், எலெக்ஷன் கமிஷனுக்கு போகும். ஒருவேளை சைமல்டேனியஸ் அனுப்புறதுன்னு கூட முடிவெடுக்கலாம். அப்படி முடியும். ஏன்னா என்ன இல்லை, இன்னைக்கு எல்லாமே ஒரு பட்டனை தட்டி விடுறது தானே. அப்படி சைமல்டேனியஸாக எடுத்தால் ஒரே நேரத்தில் எல்லா இடத்துக்குமே போயிருக்கும். அப்படின்னாலுமே அன்னைக்கு தேதிக்குள்ளது முடியாது. ஏன்னா எலெக்ஷன் முடிகிறது அஞ்சு மணி வரைக்கும் எல்லாரும் நினைக்கிறாங்க. அஞ்சு மணி வரைக்கும் கியூல யார் நின்னாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் ஓட்டு போடுறதுக்கான உரிமை உண்டு. அப்போ அவங்க அத்தனை பேரும் சேர்ந்து ஓட்டு போட்டு முடிக்கிறது, அதனால ஸ்லிப் கொடுப்பாங்க. அஞ்சு மணி ஆன ஒன்று, அஞ்சு மணி தான் கடைசி டைம்னா அஞ்சு மணிக்கு வந்து ஒரு போலிங் ஆஃபீஸர் வெளியில வந்து கியூல கடைசியா நிற்கிறவர் யாருன்னு பார்த்து அவற்றை வந்து ஸ்லிப் கொடுக்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
கடைசியா நிற்கிறவர், அதுக்கு முந்தினவர், அதுக்கு முந்தினவர், எல்லாருக்கும் ஸ்லிப் கொடுப்பாங்க. அவங்க அத்தனை பேர் வந்து ஓட்டு போடுறதுக்கு வந்து தகுதியானவங்க. அப்போ இது சில சமயம் ஆறு மணி, ஆறரை மணி, ஏழு மணி கூட ஆகும். அதுக்கப்புறம் அவங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு வர்றதுக்கு மிட் நைட் ஆயிரும். அதனால அன்னைக்கு வந்து ஒரு பெர்சன்டேஜ் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நான் ரொம்ப பெருசா பெரிய குற்றமா நான் நினைக்கல. ஆனால் போன தேர்தல் சமயங்கள்ல எல்லாம் வந்து பெர்சன்டேஜ் மட்டும் கொடுக்கல, மொத்த வாக்குகள் எண்ணிக்கையானது எவ்வளவுங்கிறதையும் சொன்னாங்க.
இந்த தடவை இது வரைக்கும் அதை சொல்ல, அதுவும் ரெண்டாவது ஃபேஸில் நடந்ததை பத்தி ஒரு இன்ஃபர்மேஷனுமே இன்னும் கொடுக்கலன்னு சொல்லி பிரபாகர் சொல்றாரு. அது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு தகவல். அடுத்து இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, ரெண்டு மணி நேரத்துக்குள்ள போல ஆரம்பிச்சு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இந்த எழுபத்தி ஒன்பது தொகுதியில் வந்து சில கோடி வாக்குகள் வந்து பதிவாயிருச்சுங்கிற. இது நடக்கவே முடியாது.
ம்.
அப்படி பதிவாயிருக்கா காமிச்சிருக்காங்கன்னா சரி, அதுவும் வந்து கொஞ்சம் ஐயப்பாட்டிற்குரியதா இருக்கு. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இப்ப எலெக்ஷன் முடிஞ்சு ரெண்டு மாசத்துக்குள்ளதான் நீங்க கோர்ட்டுக்கு போகலாம். அந்த கோர்ட்டுக்கு போற டைம் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. அதனால இனிமே எலெக்ஷனை வச்சு யாரும் வந்து கோர்ட்டுக்கு போக முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட விஷயங்கள், அதாவது தேர்தல் கமிஷன் தவறியது, நாங்க எலெக்ஷன் ரிசல்ட்டை பத்தி இப்ப நாங்க பேசல, ஏன்னா இப்ப பேச முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா தேர்தல் கமிஷன் செய்ய தவறிய காரியங்களை பற்றி தேர்தல் கமிஷன் விளக்கம் கொடுக்க வேண்டும், அவங்ககிட்ட வந்து நீங்க விளக்கம் வாங்கணும், அந்த அடிப்படையில அடுத்து எப்படி தேர்தல் நடத்தணுங்கிறத பற்றி ரொம்ப கிளியரான கைட்லைன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக முடியும். அப்படி அவங்க போனா ஒருவேளை இதுக்கு வந்து இந்த சில உண்மைகள் வெளியில வரலாம்.
ம்.
அப்படி போனாங்கன்னா.
ம். ம். ஆனால் இது இப்போ நிறைய பேர், அது குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து இந்த இவிஎம் மிஷினை வச்சு தான் இவங்க வெற்றி பெற்று வர்றாங்க. பல்வேறு இடங்களில் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது இவங்க வந்து தமிழ்நாடு, கேரளா இது மாதிரி இவர்கள் வெற்றி, அதாவது இவர்கள் வெற்றி பெறவே வாய்ப்பில்லாத தொகுதிகளில் பெரிய அளவில் இவங்க பண்ண மாட்டாங்க. ஆனால் ஹிந்தி பெல்ட்டில் கொஞ்சம் அவங்க வேலையை காமிச்சிருவாங்கங்கிறத ஒரு பார்வையை சொன்னாங்க. ஆக்சுவலி இது வந்து ஒரு அரசியல், இவர்கள் செய்வார்கள் என்கிற பார்வை, இதை வந்து நம்ம ஆதாரமாக எடுத்துக்க முடியாது. ஆனால் இதெல்லாம் எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்த விஷயத்த சொல்கிறேன் நான். இது குறித்து நம்ம ரெண்டு பேருமே இப்போ நம்ம நேர்காணலில் பல பேசியிருக்கோம். நீங்களும் ஊடகங்களில் இது குறித்து பல விவாதங்கள் இவிஎம்ல நீங்கள் பல முறை கலந்துக்கிட்டீங்க. இதெல்லாம் எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம ஊகமாக பேசின விஷயங்களாக பார்க்கப்பட்டது. இன்னைக்கு இவ்வளவு தெளிவாக எழுபத்தி ஒம்பது தொகுதின்னு ஃபிகர் பண்ணி என்னென்ன தொகுதின்னு சொன்னதற்கு பிறகு இதை வச்சு எதுவும் நடவடிக்கை எடுக்க முடியாதா? இல்லை அது ஒரு பெரிய விஷயமா, சாத்தியமே இல்லாததா?
இல்ல, அதுக்கான காலகட்டம் போயிருச்சு.
ம்.
எலெக்ஷன் ரிசல்ட்டை பத்தி பேச வேண்டிய காலகட்டம் போயிருச்சு. மனு அந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே இது பண்ணியிருக்கணும். ஆனா இதை பற்றி விளக்கங்கள் வந்து தேர்தல் கமிஷன் கொடுக்கணும். அது எதிர்காலத்தில் நடக்க போகிற தேர்தல்களுக்கு அது உதவியா இருக்கும். தேர்தல்கள் வந்து பாரபட்சம் இல்லாமல் நடத்தப்படுறது உறுதி செய்யறதுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேஸ் போடலான்னு சொல்லி. இப்போ உள்ள பார்லிமெண்ட்டை பற்றி, நாடாளுமன்றத்தில் உள்ள வெற்றி பெற்றவர்களை பற்றி இனிமே வந்து எந்த விதமான வழக்கம் போட முடியாது.
அதாவது இப்போ இப்போ தோல்வியுற்ற வேட்பாளர்கள் ஜெயிச்ச வேட்பாளருக்கு எதிராக நிறைய இப்போ அப்பாவு வழக்கெல்லாம் பார்த்தோம்ல நம்ம, அந்த மாதிரி போடலாம். ஆனால் இந்த மாதிரி ஓவராலாக போட முடியாதுங்கிறீங்க. இப்போ இவர் இப்போ வேற ஒன்றும் இல்லை, சிவகங்கையில் நடந்தது ப சிதம்பரம் ராஜகண்ணப்பனுக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அப்பாவு இன்பதுரைக்கு நாங்குநேரி தொகுதியில் என்ன, ராதாபுரம் அந்த தொகுதியில் என்ன நடந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி கேண்டிடேட் போட்டுக்கலாம். பட்டு ஓவராலாக இப்படி விஷயங்களை வச்சு சந்தேகத்தை வச்சு போட முடியாது.
இல்லை, அந்த மாதிரி கேண்டிடேட்ஸும் ரெண்டு மாசத்துக்கு உள்ள போடணும். அந்த பீரியட் போயிருச்சு.
ஓகே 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 ஆ ஆ ஆ
இனிமே யாரும் வந்து தேர்தல் வெற்றி தோல்வி பற்றி வழக்கு போட முடியாது.
ஆனால் அந்த இதில் parakalaprabhakar சொல்லியிருந்தது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. முர்முக்கு லட்சக்கணக்கில் தபால் அட்டைகள் பறக்க போகுது, நான் லெட்டர் எழுத போகிறேன், லெட்டர் வந்து முர்மு குடியரசுத் தலைவருக்கு இது குறித்து நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் அஞ்சல் அட்டை அனுப்புகிறோங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களே, இந்த நடவடிக்கை என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, அது ஒரு மாரல் ப்ரெஷர். ஆனால் அது மாதிரி எழுதுவாங்களா? அதாவது அரசியல் கட்சிகள் வந்து இதில் வரமாட்டாங்க. ஏன் வரமாட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். இப்போ காங்கிரஸ் இதில் வந்ததுன்னா தோத்து போனவங்க பாருங்க இது மாதிரிலாம் கலாட்டா பண்ணுறாங்கன்னு சொல்லிடுவாங்க நம்மளை பற்றி அப்படிங்கிற அச்சத்தில் காங்கிரஸோ மற்ற கட்சிகளோ வராமல் இருக்கலாம். தன்னார்வ நிறுவனங்கள் இதில் வந்து வேலை செய்யலாம். ஏன்னா இப்போ உங்கள்கிட்டயும் என்கிட்டயும் வந்து நீங்கள் லெட்டர் கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் முதல்ல லெட்டர் நம்ம டிராஃப்ட் பண்ணணும்.
ம்
நீங்களும் நானும் டிராஃப்ட் பண்ணிடுவோம். கிராமத்தில் உள்ள பல பேருக்கு அந்த டிராஃப்ட் பண்ணுறதுங்கிறது சில பேருக்கு முடியாது, சில பேருக்கு சிரமம், வேலையை விட்டு வர்றது. அப்போ லெட்டர் வந்து இவங்களே டிராஃப்ட் பண்ண வேண்டியிருக்கும். டிராஃப்ட் பண்ணி அவங்கள்ட்ட வாசிச்சு காமிச்சு இதில் உனக்கு ஒப்புதல் இருந்தால் கையெழுத்து போடுன்னு சொல்லி கையெழுத்து வாங்கணும். கையெழுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படி லட்சக்கணக்கான சில கோடிக்கணக்கான கோரிக்கைகள் வந்தால் குடியரசுத் தலைவருக்கும் தேர்தல் கமிஷனுக்கும் வந்தால் it's a moral pressure, பார்க்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளவர். But it is not a legal pressure, it's only a moral pressure.
ம் ம் புரியுது. ஆனால் இந்த மாதிரியான அழுத்தங்களை கொடுக்க வேண்டியது இருக்குது. parakalaprabhakar போன்றவர்கள் இப்படி ஒரு அழுத்தத்தையாவது உருவாக்குங்க அப்படிங்கிறது தான் அவருடைய உரையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது மாதிரி இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது தொகுதியிலும் இந்த இந்த முறைகேடுகள் நடைபெற்று இருக்கிறது, ஆனால் வெற்றி பெறலை. ஆனால் பாஜகவுடைய ஓட் பர்சன்டேஜ் இப்படி தானே அதி அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. பல இடங்களில் அதிமுகவுடைய கூடலாம் வந்தது காரணம் இந்த இதுதான், இங்கேயும் வேலையை காமிச்சிருக்கிறாங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறாரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க தமிழ்நாட்டுடைய இந்த தேர்தல் ரிசல்ட்டில் பாஜக தனது இயல்பான வாக்கு வங்கியை மீறி அவர்கள் பெற்றதா நீங்கள் நினைக்கிறீங்களா? வழக்கமான திராவிட கட்சியான அதிமுகவை விட அவர்கள் சில இடங்களில் முந்தியதில் ஏதோ ஒன்று இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்க கொஞ்சம் அதிகமாக வாக்கு வாங்கியிருக்காங்க. அது அதை வந்து நான் வந்து உடனடியாக அவங்க ஏதோ ஃப்ராடு பண்ணி வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி முற்ற முழுக்க சொல்ல முடியாது. ஏன்னா மூணு வருஷம் இவங்க வந்து ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க. அதில் சில அதிருப்திகள் இருக்கும். அந்த அதிருப்தியாளர்கள் வந்து ஏடிஎம்கேக்கோ அல்லது பிஜேபிக்கோ ஓட்டு போடணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணலாம். இப்போ இந்த வியாபாரிகள் இவங்களுக்கெல்லாம் அதிருப்தி இருந்தால் அவங்க இந்த ஆளுங்கட்சியை எதிர்த்து இன்னொரு ஆளுங்கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா இது வந்து நாடாளுமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தல்னா அவங்க வந்து ஏடிஎம்கே ஏடிஎம்கே மேல டிஸ்பிளீஸ்டா இருக்கவங்க ஏடிஎம்கே போடுவாங்க. இங்க வந்து ஏடிஎம்கே போடுறத விட பிஜேபிக்கு போடுறது தான் பலன் தரும்னு நினைச்சு போடுவாங்க. அதனாலே வந்து வாக்குகள் கூடியிருக்கலாம். மற்றபடி இங்கேயும் அந்த மாதிரி ஃப்ராடு நடந்துச்சா அப்படிங்கிறத பத்தி இங்க உள்ள ஓட்டு விவரங்கள்லாம் புதுசா சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும். போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே டிடி அதை யாரும் சரியா கவனிக்கல. தினகரன் வந்து ஒன்று சொன்னார், எனக்கு வந்து அம்ப ஏறக்குறைய ஐம்பத்தாறு வாக்குச்சாவடிகள் உள்ள இடங்கள் வந்து என்னுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு, என்னுடைய கட்சி உறுப்பினர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதுல இருந்து எனக்கு ஒரு ஓட்டு கூட வரலைன்னு சொல்லி இந்த தேர்தல் முடிவு சொல்லுது, இதை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்துட்டு நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்
இது நிச்சயமா சந்தேகத்துக்குரியதாங்க. ஒருத்தர் கூட அவருக்கு ஓட்டு போடல அவருக்கு.
நீங்க சொல்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது
பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஆனா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவர் வந்து அதை பத்தி கேஸ் போடலையே.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ம்.
ஸோ இப்பயும் வந்து இவங்க யாரும் கேஸ் போடாம வெறுமனே பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது.
அவர் அதுக்கு வழக்கு போடல.
கேஸ் போடுறது இனிமே வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறதுக்கான கேஸ் இல்லை. பாருங்க, இந்த மாதிரியான விவரங்கள்லாம் தேர்தல் கமிஷன் கொடுக்க மாட்டேங்குது, உடனடியாக கொடுக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்த இதை வந்து சால்வ் பண்ண சொல்லுங்க. அதை எப்படி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள சில கோடி வாக்குகள் எழுபத்தொன்பது நாடாளுமன்றத்துல வந்து சில கோடி வாக்குகள் எப்படி பதிவாச்சுங்கிறத பத்தி விளக்கம் சொல்ல சொல்லுங்க. இப்ப இந்த விளக்கம் கொடுக்கறது எப்படின்னா, எலக்ட்ரானிக் ஓட்டு தான், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தான் ஓட்டு போடுறாங்க. கியூல வந்து ஒருத்தர் நிற்கிறாரு. கியூல வந்து நின்னோன்னா அவருடைய ஓட்டர் ஐடென்டிட்டி அல்லது ஏதாவது ஒரு ஐடியை வச்சு செக் பண்றாங்க. செக் பண்ணிட்டு போய் ஓட்டு போடுங்கிறாங்க. அவர் போய் ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் அடுத்து அவர் வெளியில போனதுக்கு அப்புறம் இன்னொருத்தர் வர்றாரு. அப்போ ஒருத்தர் உள்ள நுழைஞ்சதுல இருந்து ஒரு ஓட்டு போடுறதுக்கு வெளியில வர்ற வரைக்கும் எவ்வளவு நேரமாகுதுன்னு பார்த்துடலாமே. அது ஒன்றும் கம்பசூத்திரம் கிடையாது. அப்படி பார்த்துட்டா மேக்சிமம் இத்தனை தொகுதி பார்த்து ஐம்பத்தொம்போது எழுபத்தொம்போது தொகுதியில சரி மொத்தம் எட்டாயிரம் இது இருக்குன்னு சொல்லி வைங்க, வாக்குச்சாவடிகள் இருக்குன்னு சொல்லி வைங்க. அப்போ எட்டாயிரம் வாக்குச்சாவடியில இந்த ரேட்ல ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா ரெண்டு மணி நேரத்துல மேக்சிமம் எத்தனை பேர் ஓட்டு போட முடியும் தெரிஞ்சிடும். அதை மீறி சில ஆயிரக்கணக்கு வித்தியாசம் இங்கிட்டும் அங்கிட்டும் இருக்கலாம், லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசம். ஏன்னா சில கோடி ஓட்டுகள்ல இந்த ரெண்டு மணி நேரத்துல போட்டாங்கன்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப இதை வந்து scientifically rationally you can calculate calculate பண்ணி அதை வந்து நீதிமன்றத்தில் சொல்ல முடியும். ஸோ
இல்லை, இப்போ இது நீங்கள் சொல்கிற மாதிரி அதுக்கான எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்குது. ஜெயிச்சதை வந்து ஆறு வருஷம் கழித்து நான் தோத்துட்டேன், அவன் திட்டமிட்டு என்னை தோக்கடிச்சிட்டான்னு சொல்கிறதுங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு கால அளவு இருக்குது. ஆனால் இப்போ இந்த உண்மைகள்லாம் வெளிவர வெளிவர இது இதுக்கு ஏதாவது ரிட்ரீவ் பண்ணுறதுக்கான முன் மாதிரிகளையாவது இவங்க உண்டு பண்ணலாம்ல, நீதிமன்றத்துக்கு போகிறது கொள்றதுன்னு. அது கோர்ட்டுக்கு போக வாய்ப்பு இல்லை. ஆ ம்
அவங்கள பண்ணணும், செஞ்சாங்கன்னா வரவேற்க தகுந்தது தான், செய்யணும் இல்லை.
ஆனால் இந்த இவிஎம் மிஷின் குறித்து சந்தேகம் எழுப்பி போன வழக்குகள், அந்த ஒரு இடதுசாரி அமைப்பு ஒன்று போச்சு, டி டிடபிள்யூஆர் டெமோக்ரஸி ஆஃப் பீப்புள்னு ஒரு அமைப்புலாம் போன போது எல்லாத்தையும் சந்தேகப்படாதீங்கிற மாதிரி தான் உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு. எனக்கு அது நினைவு இருக்குது. இவங்க போனாங்க, இவிஎம் மிஷின் குறித்து சந்தேகத்தை எழுப்பி போன போது அதெல்லாம் அதனுடைய புனிதத்தன்மையை சந்தேகப்படாதீங்கிற மாதிரி தான் கோர்ட் சொல்லுச்சு. அதாவது அந்த முறைகேடுகள், இந்த சிப்பு, இந்த இதெல்லாம் சரி செய்ய சொல்லலாம், ஆனால் எல்லாத்தையும் விவிபேட்டை என்னனோ எல்லாத்தின் மீது சந்தேகம் இருக்கலாம், நீங்கள் சொல்லாதீங்கிற மாதிரி தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லுச்சு.
ஆமா,
அது அது சுப்ரீம்
இல்ல சுப்ரீம் கோர்ட் என்ன இன்னொன்னு, இந்த இவிஎம் விஷயத்துல சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்கிட்ட ஸ்டாண்டு சரியில்லை. அவங்க என்ன கேட்டாங்க, இது வரைக்கும் இந்த இவிஎம்ல வந்து முறைகேடு நடந்திருக்குன்னு ஒரு கேஸ் நீங்க சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க.
ம்
ஆனா கேள்வி அது இல்லை. கேள்வி எதுனா, இவிஎம்ல முறைகேடு செய்ய முடியுமா முடியாதா, அதுதான் கேள்வி.
ம் ம் ம்
ஏன்னா யாரோ ஒருத்தர் ஃப்ராடு பண்றவர் வந்துட்டாரு, அவர் அப்ப பாசிபிலிட்டி இருக்கு இவிஎம்ல முறைகேடு பண்ண முடியும்னா, இது வரைக்கும் யாரும் பண்ணலன்னா இவர் பண்ணாம இருப்பாரா? முறைகேடு பண்ணணும்னு நினைக்கிறவரு. அப்ப அந்த அச்சம் இருந்ததென்றால் if machines can be manipulated அப்படிங்கிறது உண்மைனா அப்ப இவிஎம் வந்து இருக்கக்கூடாது. இவிஎம் ஏற்கனவே இன்ட்ரடியூஸ் பண்ற நாடுகள்லாம் மறுபடியும் இவிஎம் வந்து வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே. அமெரிக்கா இவ்வளவு தூரத்துக்கு அட்வான்ஸ்டு டெக்னாலஜிக்கலி, அவங்ககிட்ட இவிஎம் கிடையாது.
அந்த எலான் மஸ்க் வந்து சொல்லியிருக்காரு, எந்த மெஷினையும் மேனிப்புலேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. போற போக்குல தூவிட்டு போயிட்டாரு. என்ன
எலான் மா நீங்கள் சொன்னாப்புல எலான் மஸ்கே சொல்லிட்டாரு. இது எலான் மஸ்கே சொன்னார். மகாராஷ்டிரா தேர்தல் சமயம் மகாராஷ்டிராவில் ஒரு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு வேற அந்த மாதிரியான தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு. ஆனால் வந்துமே நீங்கள் சொன்ன மாதிரி எதுவுமே நடவடிக்கை எடுக்க முடியாத நிலை இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து parakalaprabhakar இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம அடுத்த தேர்தலுக்கு இதையெல்லாம் முன்கூட்டியே சொல்லலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது தொகுதியை விட குறைவாக இருக்கிற பல்வேறு மாநிலங்களில் நீங்கள் எதுக்கு ரெண்டு கட்டம் மூணு கட்ட தேர்தல் நடத்துனீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாரு. அது அவசியமே இல்லையே. முப்பத்தி ஒம்பது தொகுதிக்கு குறைவாக இருக்கிற ஒரு மாநிலத்துக்கு எதுக்கு ரெண்டு கட்ட மூணு கட்ட தேர்தலாம் நீங்கள் நடத்துனீங்க? ம்
இதுக்கெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்லி தான் தீரணும். அங்க என்ன லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் அவ்வளோ மோசமா இருந்துச்சா? பெங்கால்ல வந்து ஒரே நாள் சக்தர்னு நினைக்கிறேன் அவர் பேர் சரியா நினைவுல, ஒரு தேர்தல் ஆணையர் ரெண்டாயிரம் ஒரு தேர்தல் ஆணையர் மட்டும்தான் இருந்தாங்க. சேஷன் பண்ணி வச்ச இதுல தான் குழப்படியில் தான் மூணு தேர்தல் கமிஷனை கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒருத்தர் தான். அந்த ஒரு தேர்தல் கமிஷன் இருந்த நேரத்துல இந்தியா முழுமைக்கும் ஒரே நாளில் தேர்தல் செய்து முடிக்கப்பட்டது. அப்போ ஒரு மாநிலத்துக்கு எதுக்கு நீங்க அஞ்சு ஃபேஸு மூணு ஃபேஸுன்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? தேவையே கிடையாது.
ஆனால் இவங்க தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் வேற சொல்கிறாங்க. உள்ளாட்சி அமைப்பையும் சேர்த்து ஒரே காலகட்டத்தில் தேர்தலை முடிச்சிடலாம். மாநிலம் இது எம்பி உள்ளாட்சி கவு ஒரே நாளில் வச்சு முடிச்சிடலான்னு சொல்கிறாங்க. அது தெரியல. பத்து தொகுதி இருக்கிற மாநிலத்துக்கே இவங்க ரெண்டு கட்டம் மூணு கட்டம் கேட்டுட்டு இந்தியா முழுக்க ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வைக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு முரண்பாடாக இருக்குது. தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. பார்ப்போம். இதை நீங்கள் சொன்ன மாதிரி தேர்தல் ஆணையர் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்வாரா அப்படிங்கிற விஷயத்தில் தான் எல்லாமே அடங்கியிருக்கு. தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை விமர்சனங்களை எதிர்க்கட்சிகள் வைத்தது போய் இப்போ சமூக ஆர்வலர்கள் பொதுவான நபர்கள் இந்த மாதிரியான விமர்சனங்களை வச்சிருக்கிறாங்க. இதை சட்ட ரீதியாக இப்போ சரி செய்ய முடியுமோ இல்லையோ, இனி வருங்காலத்தில் இந்த முறைகேடுகள் இந்த பிரச்சனைகள்லாம் கவனத்தில் கொண்டு அது மாதிரியான தவறுகள் முன்கூட்டியே நடக்காமல் பார்க்க வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்குமே இருக்குது. அந்த வகையில் தேர்தல் தேர்தல் அமைப்பு இதை எப்படி செய்திருக்கலாம், இது விமர்சனம் என்ன இருக்கிறது என்பதை உள்ளது உள்ளபடியே உங்களது அனுபவம் பார்வையிலிருந்து ரொம்ப விரிவாக நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்காக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவன். வணக்கம்.